மனதிற்கு செய்தது சாயியின் ரூபம், தாயனக் காப்பது சாயியின் பாசம். மனதிற்குகந்தது சாயியின் ரூபம். ஆ ஆ மகன் உன்னை காப்பது சாயியின் வேலை, மகன் உன்னை காப்பது சாயியின் வேலை. கதியென பிடிப்பாய் சாயியின் காலை, கதியென பிடிப்பாய் சாயியின் காலை. மனதிற்கு செய்தது சாயியின் ரூபம், தாயென காப்பது சாயியின் பாசம். மனதுக்கு செய்தது சாயியின் ரூபம். பக்தனின் வேண்டுதல்கள் நிறைவேறும், சாதகமானதொரு நிலை மாறும். நல்லதொரு காலம் உருவாகும், நல்லதொரு காலம் உருவாகும். பாபா அருளால் துயர்கள் தீரும், பாபா அருளால் துயர்கள் தீரும். மனதிற்கு செய்தது சாயியின் ரூபம், தாயென காப்பது சாயியின் பாசம். மனதிற்கு செய்தது சாயியின் ரூபம், சாயியின் ரூபம், சாயியின் ரூபம்.